மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா செம்பனார்கோவில் அருகே உள்ள தாமரை சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவர் கே. செல்வராம் மற்றும் அதே பள்ளியைச் சேர்ந்த கலைராம் ஆகியோர் கடந்த 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் புதுடெல்லியில் டெல்லி யூனிவர்சிட்டி சார்பில் மன எண் கணித போட்டி universal concept of mental arithmetic system என சர்வதேச அளவில் நடைபெற்ற விழாவில் உலகம் முழுவதும் இருந்து 30 நாடுகளைச் சேர்ந்த 6000 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் கலந்து கொண்ட செம்பனார்கோவில் தாமரை சிபிஎஸ்இ பள்ளியைச் சேர்ந்த மாணவர்கள் செல்வராம் மற்றும் கலைராம் இவர்கள் பங்கேற்று இதில் ஏ பிரிவில் செல்வராம் மூன்றாவது இடத்தையும் பி பிரிவில் கலைராம் மூன்றாவது இடத்தையும் பிடித்து சிறப்பிடம் பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட இருவரையும் பள்ளி நிர்வாகம் சார்பில் கலைமகள் கல்விக் குழுமம் நிர்வாக இயக்குநர் குடியரசு மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், சக மாணவர்கள் பாராட்டினர்.
என் பேர் செல்வராம், இவன் பேர் கலைராம். நாங்கள் 2 வருஷமாக அபாக்கஸ் கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து டெல்லியில் நடந்த காம்படிஷனில் 6000 பேரில் நாங்கள் இன்டர்நேஷ்னலில் 3ஆம் பரிசு வாங்கியிருந்தோம். அடுத்த தடவை இந்த காம்படிஷன் நடந்தால் நாங்கள் சாம்பியன் ப்ரைஸை வாங்குவோம்.
சூப்பர். அவ்வளோதானே?